தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வாழைக்காய் பொடி மாஸ். இது ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருள்: வாழைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், வேணா ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு நான் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ வந்து இந்த வாழைக்காயை வந்துட்டு ஒரு விசில் வர வரைக்கும் தண்ணிக்குள்ளே போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாதுங்க. துருவுற வரைக்கும், துருவுற அளவுக்கு இருந்துட்டால் போதும். ஸோ ஒரு விசில் இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே எடுத்துடலாம். நான் உங்களுக்கு எப்படி பதங்கிறத காட்டுறேன். இப்போ ஒரே விசில் தாங்க விட்டுருந்தேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த மைகோதியோ இல்லை ஃபோக் ஸ்பூனோ உள்ளே விடுங்க, உள்ளே போகுது, அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்துருங்க. எடுத்து இதை வந்து ஒரு பச்சை தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போட்டுருங்க, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும், துருவ வராது. கொஞ்சம் எமர்ஜென்சிக்காக சொல்கிறேன், இல்லைன்னா நீங்கள் சும்மா வெளியே வச்சு கூட ஆற வைக்கலாம். நான் ஒரு 10 நிமிஷம் சமைக்கணுங்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறேன். 2 மினிட்ஸ். இப்போது இதை வந்து தோலை உரிச்சுக்கலாம். கொஞ்சம் கல்லாட்டம் இருக்கணும், துருவிக்கலாங்க. நம்ம சீஸ் கட் பண்ணுற மாதிரி துருவிக்கலாம். இப்போது வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். நீங்கள் வந்து இந்த வாழைக்காய் வந்து அடிக்கடி சேர்த்திக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். சொன்னேன்னா நீங்கள் உடனே உனக்கு தெரியுமா அப்படி இப்படிம்பீங்க, எதுக்கு வம்புங்க. சத்து நிறைய இருக்குது, கண்டிப்பாக சேர்த்திக்குங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சும் சேர்த்திக்குங்க. நம்ம மூதாதையர்கள் சொல்கிறது வந்து காய்கறிலாம் ஒன்றும் கெட்டது கிடையாது. தயவுசெய்து சேர்த்திக்குங்க. டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம். இப்போ இந்த கட் பண்ண வாழைக்காயை போட்டுடலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் வணங்கிடும். ஆஃப் பண்ணிட்டேன். இதில் இப்போ கொஞ்சம் தேங்காய் பூவை போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். அது டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. குழந்தைங்க கூட லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக நம்ம ஹஸ்பண்ட் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. லொல்லு பேச மாட்டாங்க. வாழைக்காய் பொடிமாஸ் தயார். நன்றி, வணக்கம்.